அண்ணாமலைக்கு திருச்சிற்றம்பலம். தந்தை தாயும் நீ, என் உயிர் துணையும் நீ, சங்கமலது தீர்க்க வந்த தேசிய வடிவு நீ, உன்னையெல்லாம் மற்றொரு துணை காணே, அந்தமும் ஆதியும் இல்லா அருட்பெரும் சோதியே, ஆதியே அடியாத்தம் சிந்தை மேவிய தாயுமானவன் கிரிவல பெருமானை உன்னை போற்றி புகழ்கிறேன், உன் பாதம் சரணம் அடைகிறேன். தெளிவு குருவின் திருமேனி காண்பல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. அடியேன் மானசீகமாக வழிபடும் மாணிக்க வாசக பெருமானுடைய திருவடி வணங்கி போற்றி மகிழ்ந்து, அந்தமில் சிவனை காட்டி அரும் இறை சரணம் போற்றி, வென்ற நீரையே வென்ற வித்தகன் பதங்கள் போற்றி, எந்தையை இருத்தால் தூது அனுப்பினன் இருத்தால் போற்றி, மின்றிடும் விழிநீர் பாத ஊரன் பாதங்கள் போற்றி போற்றி என்று நால்வர் பெருமக்கள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, நமச்சிவாய வாழ்க, நாதத்தால் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க என்று 3ஆம் நூற்றாண்டிலே தில்லையிலே மணிவாசக பெருமானால் ஓதப்பட்டு சிவபெருமானால் எழுதப்பட்டு நமக்கெல்லாம் அருளப்பட்டு முக்திக்கு பொக்கிஷமான இந்த 8ஆம் திருமுறையை திருவாசகத்தை நம் நாவிலே அமர்ந்து அதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை அருளியதற்காக கலைமகள் திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, இத்திருத்தலத்தினுடைய எம்பிரான் எம்பிராட்டி திருவடிகளை வணங்கி போற்றி மகிழ்ந்து, மீண்டும் ஒரு நாள் அற்புதமான இந்த நாளில தமிழ் புத்தாண்டு தினத்தன்று நம்முடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய இந்த திருத்தலத்துல மணிவாசகர் மன்றத்துல இங்க எல்லாம் ஆத்ம கூடுகையாக மீண்டும் ஒரு முறை நம்ம கூடி இறைவனுடைய திருவடியை நம்ம சூடி மகிழ்வதற்காக நம்ம எல்லாம் காத்திருக்கிறோம். மிக அற்புதமான இந்த நேரம், இந்த இரவு நேரம், இரவு நேரத்துல இறைவனோடு இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு நேரம், இந்த ஆன்மா இறைவனோடு இருக்கக்கூடிய நேரம் இந்த இரவு நேரம் மட்டும்தான். நீங்கள் உறங்கி இருந்தாலும் சரி, உறங்காமல் இருக்கக்கூடிய நேரமாக இது இறைவன் கொடுத்து ஆத்மாக்கு உறக்கம் இல்லாமல் ஆத்மா சிவத்தோடு ஐக்கியமாகக்கூடிய தன்மையை இந்த இரவு நேரம் நம்ம எல்லாம் பெற்றிருக்கிறோம்னா எவ்வளவு பாக்கியவான்கள் நம்ம எல்லாம். எங்கெல்லாம் நம்ம எல்லாம் கோயில் கூட பார்த்துட்டு இல்ல இந்த நாள் முழுவதும் பல பேருடைய வாழ்த்துக்களை பெற்றுவிட்டு நம்ம எல்லாம் இல்லத்துல நல்லா தமிழ் புத்தாண்டுக்கு இனிய சுவையான உணவெல்லாம் தயாரித்து அதையெல்லாம் சுவையா சாப்பிட்டு விட்டு உண்டு மகிழக்கூடிய உறங்கக்கூடிய இந்த நேரத்துல இறைவனோட இருக்கக்கூடிய நேரமாக நமக்கெல்லாம் இறைவன் அருள் பாவித்து இறைவனுடைய கருணையினால் தான் நம்ம எல்லாம் இங்க ஒன்று சேர்ந்து அந்த இறை கருணையை பெறுவதற்காக காத்திருக்கிறோம். இப்படி அற்புதமான நாள் இறைவனுடைய கருணையினால் இந்த திருவாசக முற்றுவதை நம்ம தொடங்க போறோம். அது மட்டும் இல்லாம இன்று இந்த திருவாசக முற்றுதல் இந்த இடத்துல நம்ம திருவண்ணாமலை திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த திருத்தலத்துல மணிவாசகர் நம்ம கிட்ட வந்து அமர்ந்து அருள் பாவித்தல்.
முதல் முதல் இந்த தமிழ் புத்தாண்டு. இந்த முதல் தமிழ் புத்தாண்டில இறைவனா வந்து நமக்கு அமர்ந்து நமக்கு அருள் பாவிக்கின்ற அந்த அற்புத நிகழ்வுல எதிர்பாராத நிகழ்வும் எதிர்பாராத அற்புதங்களையும் அவன் செய்து கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட அற்புதமும் அதிசயம் நிகழ்ந்து வண்ணமாகவே அவன் வந்து அருள் பாவிக்கக்கூடிய இந்த தருணத்துல இன்றைய திருவாசக முற்றோதல் நம்ம எல்லாம் ஒரு வேள்வியில கலந்துக்கிறது போலதான் இந்த பாக்கியம் எல்லாம். இந்த முற்றோதல்ல கலந்திருக்கிறோம் என்று சொல்வதை விட இறைவனிடம் ஒரு வேள்வி நடத்தி அந்த வேள்வி மூலமாக நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். வேள்வி என்று சொன்னால் நம்மளுடைய புறப்பூசையும் அகப்பூசையும் ஒன்றென கலந்திருந்தா அதுதான் வேள்வி. இந்த புறப்பூசைக்கான நிலையை இங்கே நம்ம அருளப்படுவது மலர்கள், அகத்து பூசைக்காக அருளப்படுவது திருவாசகம். இந்த திருவாசக பதிகமும் புறத்து வழியை பூசை செய்யக்கூடிய மலர்களால் அவருக்கு இந்த மணிவாசகர் நம்ம என்ன செய்ய போறோம்னா 51 பதிகங்கள் திருவாசகத்தில் இருப்பதை நாம் அனைவரும் அறிவோம். அச்சப்பத்து, அச்சப்பதிகம், அண்டை பத்து, அடைக்கலை பத்து, அதிசய பத்து, அம்மானை, அருள் பத்து, அற்புத பத்து, அன்னை பத்து, ஆசை பத்து, ஆனந்தமாலை, உந்தியார், உயிரின பத்து, எண்ண பதிகம், எம்பாவா, ஏசரவு, கண்டப்பத்து, கழுகுன்ற பதிகம், கீர்த்தி திருஅகவல், குயில் பத்து, குலா பத்து, குழைத்த பத்து, கோத்தும்பி, கோயில் திருப்பதிகம், கோயில் மூத்த திருப்பதிகம், சதகம், சாழல், சிவபுராணம், செத்திலா பத்து, சென்னி பத்து, தசாங்கம், தெய்வம், தோணக்கம், நீத்தல் விண்ணப்பம், படையாட்சி, படையெழுச்சி, பண்டாய நம்மை, பள்ளி எழுச்சி, பாண்டி பதிகம், பிடித்த பத்து, பிரார்த்தனை பத்து, புணர்ச்சி பத்து, புலம்பல், போர்வலி, பொற்சுண்ண, பொன்னுஞ்சல், போர்த்தி திருவல், யாத்திரை பத்து, வார்த்தை, வாழ பத்து, திருவெண்பா என்று சொல்லக்கூடிய 51 பதிகங்களை நாங்கள் திருவாசகத்தில் உண்டு. இந்த 51 பதிகங்களை நாம் இன்று ஓதும் போது ஒவ்வொருத்தரும் நம்ம எத்தனை பேர் வந்திருக்கிறோம்னு நம்ம இன்னைக்கு இப்போ எண்ணிடுவோம். எல்லாருமே அடியார்கள் கிரிவலம் வர முடியாத அடியார்கள் கிரிவலம் வரவும், அடியார்கள் யாத்திரை போனான்னா வாடகை இல்லாம ஒரு 8-9 அடியார்கள் போகக்கூடிய ஒரு வேனை நம்ம திருவண்ணாமலை திருப்பெருந்துறைக்காக மே 1ஆம் தேதியிலிருந்து நம்ம அண்ணாமலைக்கு எடுத்துட்டு வந்து நம்மளுடைய திருவண்ணாமலை திருப்பெருந்துறைக்காக எடுத்துட்டு வந்து விடுறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்மளுடைய 8-9 பேர் அதுல பயணிக்கலாம். திருத்தலத்திற்கு யாத்திரையாக போகக்கூடிய அடியார்கள் அதுல போகக்கூடிய தன்மையை பெறலாம். கிரிவலம் வரக்கூடியவர்கள் கிரிவலம் நம்ம இடத்துலதான் இந்த வேன் இங்கே நிற்கும். அதனால அடியார்கள் யாத்திரை போவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். வாடகை எதுவும் இல்லை. போய் வரக்கூடிய இந்த டீசல் என்று சொல்லக்கூடிய அதை மட்டும் போட்டுக்கலாம். டிரைவர் படி மட்டும் கொடுக்கலாம். யாத்திரை போகக்கூடியவர்கள் உங்க தெரிந்த அடியார்கள் யாராவது போனோம்னாலும் அடியனை அணுகினால் அதற்குரிய ஏற்பாடுகள் திருவண்ணாமலை திருப்பெருந்துறை செய்து கொடுப்போம். இது பெரிய இந்த புத்தாண்டில நமக்கு புதிய செய்தி. முதல் செய்தி நம்மளுடைய யூடியூப், இரண்டாவது வாகன பயணம். அந்த வாகன பயணத்தையும் ஐயா மே 1ஆம் தேதி இந்த வண்டி எடுத்து வந்து விட்டுறேன்னு சொல்லியிருக்காரு.
அதுவும் அவர் செய்த அற்புதம். அதனால ஒரு புறம் நம்ம திருவண்ணாமலை திருப்பெருந்துறை என்று போட்டே அந்த வாகனத்துல இருக்கும், மறுபுறம் நால்வர் பெருமக்கள் போட்ட அந்த புகைப்படத்தை போட்டிருக்கிறோம். அதனால் அந்த வண்டியும் நமக்கு வெகு விரைவில் நம்ம திருவண்ணாமலை திருப்பெருந்துறைக்கு வந்து சென்றடையும் என்ற ஆனந்த மகிழ்ச்சியை உங்கள் பொற்பாதங்களில் வைத்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. ஐயா ஒரு ரெண்டு வார்த்தை.
நாவுடையார் கோவில் திருப்பெருந்துறை மாணிக்கவாசகர் ஆத்மாதர் ஐயருடைய பாதம் தொட்டு ஐயா சிவகுமார் ஐயா அவர்களுடைய பணியில் முழு பங்கெடுத்து மாணிக்க வாசருடைய அருளோடு அவர் கொடுக்கின்ற செயலை செவ்வனே செய்வேன் என்று இந்த புத்தாண்டில் உறுதி எடுத்துக்கொண்டு என்னுடைய பணி சிறக்க உங்களுடைய அத்துணை பேருடைய
எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, அண்ணாமலையே எழுந்தருளாயே, அண்ணாமலையே எழுந்தருளாயே, உண்ணாமுலையே எழுந்தருளாயே, உண்ணாமுலையே எழுந்தருளாயே, உண்ணாமுலையே எழுந்தருளாயே, ஆத்மநாதா எழுந்தருளாயே, ஆத்மநாதா எழுந்தருளாயே, ஆத்மநாதா எழுந்தருளாயே, தில்லையில் கூத்தா எழுந்தருளாயே, தில்லையில் கூத்தா எழுந்தருளாயே, தில்லையில் கூத்தா எழுந்தருளாயே, ஆரூர் அரசே எழுந்தருளாயே, ஆரூர் அரசே எழுந்தருளாயே, ஆரூர் அரசே எழுந்தருளாயே. மாணிக்க வாசகா எழுந்தருளாயே. மாணிக்க வாசகா எழுந்தருளாயே. மாணிக்க வாசகா எழுந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. தங்களின் திருவடி தந்தருளாயே. தங்களின் திருவடி தந்தருளாயே. தங்களின் திருவடி தந்தருளாயே. எங்களின் குருவே எழுந்தருளாயே. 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 தங்களின் திருவடி தந்தருளாயே. ஹரஹர பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம். 50 10 10 60 தட்டு மலர்கள் வச்சிருக்கிறோம். முதல் 4 அகவலுக்கு நிறைய மலர்கள் தேவைப்படும். அதனால இந்த 3 தட்டுல வச்சிருக்கிறோம். இந்த 3 தட்டு அதுல கணக்கு இல்லை, அதுல எடுத்து பயன்படுத்தின பிறகு அந்த மலர்களை வச்சுக்கலாம். நம்ம எல்லாருமே இப்ப அவங்க சிவபுராணத்துல ஆரம்பிச்சாங்கன்னா அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு எல்லாருமே அந்த ஒவ்வொரு தட்டா எடுத்து ஒவ்வொரு பதிகம் வரும்போது பதிகத்தை முடிஞ்சு இப்ப நம்ம ஆராதனை செய்யணும். அதே போல ஒவ்வொரு பதிகத்தை முடிஞ்சதுக்கு அப்புறம் மலர்களை போட்டதுக்கு அப்புறம் சின்ன ஆராதனை, பெருசாலாம் இல்லை, அப்படியே ஆராதனை காமிச்சிட்டோம்னா யார் மலர்களை போடுகிறார்களோ அவர்கள் ஒரு மணி ஆட்டி ஒரு ஆராதனை செய்தாங்கன்னா அடுத்த பதிகத்துக்கு அப்படியே சென்றுடலாம். திருச்சிற்றம்பலம்.
கையில் வச்சுக்கோங்க, பூஜை ரூம் வச்சுக்கோங்க. இன்றைய சிறப்பு நம்ம நெய்யினால் தீபம், கற்பூரம் இல்லை, நெய்யினால் முழுக்க நம்ம அவருக்கு.